Good morning friends. ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு Karunya plus draw number பார்த்தீங்க அப்படின்னா ஐநூற்றி அறுபத்தி மூணுக்கான கேரளா லாட்டரி கெஸ்ஸிங் பார்க்க போகிறோம். ஆறாம் தேதிக்கான கெஸ்ஸிங் பார்க்கறதுக்கு முன்னாடி அஞ்சாம் தேதிக்கான என்னோட கெஸ்ஸிங் என்ன கொடுத்துருந்தேன் அப்படின்னு பார்த்துட்டு இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்ப்போம். அஞ்சாம் தேதிக்கான என்னோட கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா ஆல்போர்ட் நம்பர்ஸ் கொடுத்துருந்தேன். ஆல்போர்ட் நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அஞ்சு நாலு அப்படின்னு கொடுத்துருந்தேன். அஞ்சு ரெண்டு அஞ்சு அஞ்சு நாலு ரெண்டுன்னு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஐநூற்றி அறுபத்தி நாலு ரிசல்ட்டு, ஐம்பத்தி நாலு அப்படிங்கிறது ஆல்போர்டில் பாஸ் ஆகிருக்கு. இதை பேஸ் பண்ணி எடுத்த நம்பரில் அஞ்சு அஞ்சு நாலு கொடுத்துருந்தேன். ஆனால் ரிசல்ட்டை பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு ஆறு நாலு அஞ்சு நாலு அப்படிங்கிறது ஆல்போர்டில் பாஸ் ஆகிருக்கு. இனிமேல் பார்த்தோம் அப்படின்னா சார்ட் கெஸ்ஸிங் இல்லாமல் ஆல்போர்ட் நம்பர்ஸ் பவர் நம்பர்ஸ் மட்டும் கொடுக்கலான் இருக்கேன். இப்போ இதில் ரிசல்ட்டு ஐநூற்றி அறுபத்தி நாலு. பவர் நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அஞ்சு ஆறு நாலு வந்து என்ன நம்பர்ஸ் என்ன காம்பினேஷனில் வரலாம் அப்படின்னா அதுக்கு முதல் நாள் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது ஏழு ஒன்பது ஒன்பது வந்துச்சு அப்படின்னா அஞ்சு அல்லது ஆறு வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். கண்டிப்பாக அதே மாதிரி அஞ்சு ஆறு பாஸ் ஆயிருந்துச்சு. அதே மாதிரி அஞ்சு ஆறு நாலு ரிசல்ட்டு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு ஆறு நாலு அஞ்சு வந்தால் ஒன்பது வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும், இல்லை ஆறு வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். இல்லை அப்படின்னா ஜீரோ ஒன்று ஜீரோ ஒன்று அஞ்சு வந்துச்சுன்னா ஒன்பது ஆறு அல்லது ஜீரோ ஒன்று. ஆறு வந்துச்சுனாலும் சேம் அதே நம்பர் தான், ஜீரோ ஒன்று ஒன் ஜீரோ ஒன்பது ஆறு. இப்போ இந்த ஃபஸ்ட்டு ரெண்டு நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது ஆறு ஒன்று ஜீரோ ஜீரோ ஒன்று ஒன்பது அஞ்சு அப்படிங்கிற அந்த அஞ்சு நம்பர் வந்து ஃபஸ்ட்டு ரெண்டு நம்பரை பேஸ் பண்ணியிருக்கு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நாலு நாலு வந்துச்சு அப்படின்னா அதோட பவர் ரெண்டு அல்லது ஏழு வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். இல்லை அப்படின்னா எட்டு மூணு வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். இதுதான் அதோட பவர் நம்பர்ஸ் அப்படிங்கிறது. ஒன்பது ஆறு ஜீரோ ஒன்று ஒன்று ஜீரோ ஒன்பது அஞ்சு இந்த நாலு நம்பர் கீழே இருக்கக்கூடிய ரெண்டு ஏழு அல்லது எட்டு மூணு இந்த நம்பரோட காம்பினேஷனில் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. அதாவது லாஸ்ட் ரெண்டு one zero nine five two seven eight three அப்படிங்கிற இந்த நம்பர்ஸை பேஸ் பண்ணி வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. இதில் ஆல்பம் நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஏழு நம்பர்ஸ் கொடுத்துருங்க. ஜீரோ ஜீரோ வந்துச்சு அப்படின்னா ரெண்டு நம்பர்ஸ் கொடுத்துருங்க. ஏன்னா அஞ்சு ஆறு நாலு, அஞ்சுக்கு பதிலாக ஜீரோ வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது, இல்லை ஆறுக்கு பதிலாக ஜீரோ வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. ஆறுக்கு பதிலாக அஞ்சுக்கு பதிலாக ஜீரோ வந்துச்சுன்னா ஜீரோ ஆறு இல்லை ஆறு ஜீரோ அப்படிங்கிறது வரலாம். இல்லை நாலு வந்திருக்கு, நாலோட பவர் பார்த்தீங்க அப்படின்னா எட்டு அப்படின்னு கொடுத்துருப்பேன். அது மாதிரி வந்துச்சு அப்படின்னா எட்டு ஆறு அல்லது ஆறு எட்டு. ஆறோட பவர் ஒன்று வந்துச்சு அப்படின்னா ஒன்று அஞ்சு அல்லது அஞ்சு ஒன்று, ஒன்று எட்டு அல்லது எட்டு ஒன்று அப்படிங்கிறது. எகைன் அஞ்சு வந்துச்சு அப்படின்னா இல்லை அஞ்சு ஆறு நாலு அறுபத்தி நாலு ஐநூற்றி அறுபத்தி நாலு பாஸ் ஆகிருக்கு. அறுபத்தி அஞ்சு பாஸ் ஆகலாம் பிசியில் அப்படின்னா அஞ்சு ஆறு அல்லது ஆறு அஞ்சு. எகைன் ஜீரோ வந்துச்சு அப்படின்னா அஞ்சு அல்லது ஆறு, ரெண்டு நம்பரில் எனி ஒன் நம்பர் ஜீரோ வந்துச்சுன்னா நாலுக்கு பதிலாக எட்டு வர சான்ஸ் இருக்குது. ஜீரோ எட்டு அல்லது எட்டு ஜீரோ. டபுள்ஸில் வரணும்னு நினச்சோன்னா ஐம்பத்தி ஆறு, ஏபியில் ஐம்பத்தி ஆறு வந்திருக்கு. அறுபத்தி ஆறு வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னா டபுள்ஸில் அறுபத்தி ஆறு. இந்த ஏழு நம்பர்ஸ் தான் ஆல்போர்ட் நம்பர்ஸ். இந்த ஆல்போர்ட் நம்பர்ஸை பேஸ் பண்ணி என்ன நம்பர்ஸ் வரலாம் அப்படின்னு கரெக்டாக சூஸ் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா ஆல்போர்ட் நம்பர்ஸ் பாருங்கள். ஜீரோ வந்துச்சுன்னா ரெண்டு நம்பர், ஜீரோ ஆறு அல்லது ஜீரோ எட்டு. எட்டு வந்துச்சு அப்படின்னா எட்டு ஆறு அல்லது ஜீரோ எட்டு. எகைன் ஆறு வரும் அப்படின்னா எட்டு ஆறு அல்லது அஞ்சு ஆறு அல்லது ஆறு ஆறு. ஒன்று வந்துச்சு அப்படின்னா பதினஞ்சு அல்லது பதினெட்டு அப்படிங்கிற அந்த ஏழு நம்பர்ஸ் உங்களோட கெஸ்ஸிங்கில் எனி ஒன் நம்பர் கெஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த நம்பர் வின்னிங் நம்பர்ஸாக இருக்கும். இப்போ இந்த நம்பர்ஸை பேஸ் பண்ணி சார்ட்டில் இருந்து நான் எடுத்த நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சைபர் வந்துச்சு அப்படின்னா சைபர் அறுபத்தி மூணு, சைபர் முப்பத்தி எட்டு, எட்நூற்றி அறுபத்தி எட்டு, எட்டு டபுள்ஸ் வந்துச்சுன்னா எட்டு ஆறு எட்டு, ஒன்று வந்துச்சுன்னா நூற்றி ஐம்பத்தி ஆறு அல்லது ஐநூற்றி பதினெட்டு, சைபர் அறுபத்தி எட்டு, சைபர் அறுபத்தி மூணு கொடுத்துருக்கேன், சைபர் அறுபத்தி எட்டு, சைபர் அறுபத்தி ஆறு, ட்ரிபிள் சிக்ஸ் இருக்குது அறுநூற்றி அறுபத்தி ஆறு, ஐநூற்றி அறுபத்தி நாலு. அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா ஐநூற்றி அறுபத்தி அஞ்சு வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். அறுபத்தி நாலு அறுபத்தஞ்சு அஞ்சு டபுள்ஸ் வந்துச்சுன்னா ஐநூற்றி அறுபத்தி அஞ்சு. இல்லை ஜீரோவோட பவர் வந்துச்சுன்னா ஐநூற்றி பதினஞ்சு இல்லை ஐநூற்றி அஞ்சு அப்படிங்கிற நம்பர்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். இது வந்து ஆல்போர்ட் நம்பர்ஸை பேஸ் பண்ணி எடுத்த நம்பர்ஸ். இந்த நம்பர்ஸ் உங்களோட கெஸ்ஸிங்கில் வந்தால் நீங்கள் ட்ரை பண்ணலாம்.
ஆல்போர்ட் நம்பர்ஸ் நல்லா பார்த்துக்கோங்க. ஆல்போர்ட் நம்பர்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும். நான் ரெகுலராகவே ஆல்போர்ட் நம்பர்ஸ் பாஸ் ஆகுது. அன்றைக்கான ட்ரா நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா ஐநூற்றி அறுபத்தி மூணு. நேற்றைய ரிசல்ட் ஐநூற்றி அறுபத்தி நாலு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெகுலராக வின்னிங் எடுக்கலாம். ஆல்போர்ட் நம்பர்ஸ் பாருங்கள். ஆல்போர்ட் நம்பர்ஸை பேஸ் பண்ணி என்ன நம்பர்ஸ் வரும் அப்படின்னு சூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக வின் பண்ணலாம். Okay friends, all the best. Thank you.